இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் தொடர்பா பிபிசி செய்தி வெளியிடுறதுலையும் ஆவணப்படங்கள் வெளியிடுறதுலையும் பாரபட்சமாக செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா செய்தி வெளியிடுறதுல பல நேரங்கள்ல இஸ்ரேல் அரசு மற்றும் இராணுவத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு சாதாரண இஸ்ரேலிய பொதுமக்களினுடைய மனநிலையில தான் பிபிசி செய்தி வெளியிடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வெகுவாக இன்னைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு முக்கிய எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, காசா டாக்டர் அண்டர் அட்டாக் அப்படிங்கிற ஒரு ஆவணப்படத்தை பிபிசி வெளியிடுறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அந்த ஆவணப்படத்துல இஸ்ரேல் எவ்வளவு கொடூரமா காசா மீது தாக்குதலை நடத்தி இருக்கு, இன அழிப்பை நடத்தி இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், அங்க இருக்கக்கூடிய 36 மருத்துவமனைகளை ஒட்டுமொத்தமா எப்படி இஸ்ரேல் அழிச்சிச்சு, அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள் அப்படின்னு எக்கச்சக்கமானவர்களினுடைய உயிரிழப்பு, தியாகங்கள், அந்த போருக்கு நடுவுலையும் அவங்க மக்களுக்காக செய்த சேவைகள் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்களை புலனாய்வு செய்து எடுக்கப்பட்ட ஒரு ஆவணப்படம் தான் இந்த காசா டாக்டர் அண்டர் அட்டாக். இதுல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில இஸ்ரேலியர்களே இஸ்ரேல் ராணுவம் மருத்துவர்களை, அதாவது காசாவினுடைய மருத்துவர்களை எவ்வளவு மோசமா சித்திரவதை பண்ணாங்க அப்படிங்கிறத சாட்சியங்களா சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆவணப்படத்தை பிபிசி ஒளிபரப்பு செய்யறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அதற்கு பிறகு நியூஸ் 4 போன்ற செய்தி நிறுவனங்கள்ல இந்த ஆவணப்படங்கள் வெளியிடவும் பட்டிருக்கு. இந்த ஆவணப்படத்தை வெளியிட மறுத்ததற்காக பிபிசியினுடைய இயக்குனர் டிம் டேவிக்கு பிபிசியில வேலை செய்யக்கூடிய ஊழியர்களே 300க்கும் மேற்பட்டவர்கள் மற்றும் வெளியில இருக்கக்கூடிய திரைத்துறையினர், நடிகர்கள், ஊடகவியலாளர்கள் அப்படின்னு நூற்றுக்கணக்கான பேர் அவருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடர்ந்து பிபிசி இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டுல தான் செய்திகளை வெளியிடுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. இது குறித்து அமெரிக்க செய்தித்துறை பேச்சாளர் கரோலின் லீவிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாத தொடக்கத்துல இஸ்ரேல் காசா மீது நடத்தின தாக்குதல் குறித்தும் காசால பல பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது குறித்தும் பிபிசி செய்தி வெளியிட்டு இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அந்த செய்தியினுடைய தலைப்பை மாற்றி செய்தியில திருத்தத்தை ஏற்படுத்தி செய்தியவே முற்றிலுமா நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. இப்படி பல இடங்கள்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த போர்னால அப்படிங்கிறத முன்னிறுத்தியும், இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அதை உருக்கமாகவும் செய்தி வெளியிடக்கூடிய பிபிசி காசால நடத்தப்படக்கூடிய அந்த இன அழிப்பு குறித்தும் அங்க எத்தனையோ குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க, கிட்டத்தட்ட இப்ப 60,000க்கும் மேற்பட்டவர்கள் காசால உயிரிழந்திருக்காங்கன்ற செய்திகள் வெளியாகி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவத்தை குறித்து வெறும் செய்தி மட்டுமே வெளியிடுறதும் சில இடங்கள்ல அதை தவிர்க்கிறதுமான ஒரு நிலைப்பாட்டுல தான் பிபிசி இருக்கு. இந்த காசா டாக்டர்ஸ் அண்டர் அட்டாக் அப்படிங்கிற ஆவணப்படத்தை பத்திரிகையாளர் ரமீதா நவை மற்றும் அவங்களோட குழுவினர் சேர்ந்து இயக்கியிருக்காங்க. பேஸ்மெண்ட் பிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த ஆவணப்படத்தை தயாரிச்சிருக்கு. இவங்க தான் பிபிசி கிட்ட இந்த ஆவணப்படத்தை வெளியிடுறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனா பிபிசி இதை வெளியிடுறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிபிசியில வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்களே காசாவுக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிட்டாலோ இதை ஏதாவது பதிவிட்டாலோ அவங்க நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அதே பிபிசி தான் இந்தியால Modi யினுடைய குஜராத் படுகொலை குறித்து ஒரு ஆவணப்படம் வெளியிட்டாங்க. அந்த ஆவணப்படத்தினால பிபிசிக்கே இந்திய அரசினால நிறைய அச்சுறுத்தல்கள் வந்துச்சு. அந்த காலகட்டங்கள்ல தங்களை ஒரு நேர்மையான ஊடகமா பிபிசி காமிச்சுக்குச்சு. அதே பிபிசி ஊடகம் தான் இப்ப காசாவினுடைய பாதிப்பை காட்டாம இஸ்ரேலுக்கு ஆதரவா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு நாட்டுக்குமே ஒரு அரசியல், ஒரு கொள்கை இருக்கு. ஒரு சில நாடுகள் ஈரானை ஆதரிக்கும், ஒரு சில நாடுகள் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளை ஆதரிக்கும். அந்த வகையில தான் பிபிசியும் இங்கிலாந்து நாட்டினுடைய அரசு ஊடகம். அப்போ இங்கிலாந்து நாடு எந்தெந்த நாடுகள் ஆதரிக்குதோ அதை பொறுத்து தான் பிபிசியினுடைய செய்தி வெளியீடுகளும் இருக்கும். அப்படிதான் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக பிபிசி செய்தி வெளியிடுறதும், இஸ்ரேலால ரொம்ப மோசமான முறையில பாதிக்கப்பட்ட ஒரு நாடா இருக்கக்கூடிய காசா குறித்த செய்திகளை புறக்கணிக்கிறதும் நடந்திருக்கு. இந்த மாதிரியான மேற்கத்திய ஊடகங்கள் எப்பவுமே ஒருதலை பட்சமா தான் அவங்களுடைய செய்திகளை வெளியிடுவாங்களே தவிர அவங்க கிட்ட நேர்மையோ ஊடக அறத்தையோ நம்மளால எப்பவுமே எதிர்பார்க்க முடியாது.